இந்தியாவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பிரச்சினையாக இருப்பது என்ன என்பதை விளக்கிய இன்போசிஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் நாராயணமூர்த்தி, பல ஆண்டுகளாக நாம் இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்த தவறிவிட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் உடனடியாக இதில் கவனம் செலுத்தவில்லை என்றால் விளைவு மிக மோசமாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இப்போது உலகிலேயே மிகப்பெரிய நாடாக இந்தியா இருக்கிறது. 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா உலகில் மிக வேகமாக வளரும் நாடுகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. உலகமே கொரோனா உள்ளிட்ட சமயங்களில் பொருளாதார ரீதியாக தள்ளாடிய போதிலும் இந்தியாவில் அதன் தாக்கம் பெரிய அளவில் ஏற்படவில்லை. இதற்கிடையே இந்தியாவில் இருக்கும் மிக முக்கிய பிரச்சினை என்ன என்பதை நாராயணமூர்த்தி விளக்கியுள்ளார். இன்போசிஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் நாராயணமூர்த்தி சமீபத்தில் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அப்போது அவர் நமது நாட்டின் மிகப்பெரிய பிரச்சினை என்ன என்பதை விளக்கி பேசினார். அதாவது நமது நாட்டில் மக்கள் தொகை அதிகரிப்புதான் பெரும் சவாலாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். எமர்ஜென்சி காலத்திற்கு பிறகு இந்தியர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்த தவறிவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள Motilal Nehru National Institute of Technology நடந்த பட்டமளிப்பு விழாவில் நாராயணமூர்த்தி கலந்து கொண்டார். அப்போதுதான் அவர் இந்த கருத்துக்களை கூறினார். நாராயணமூர்த்தி மேலும் கூறுகையில், மக்கள் தொகை அதிகரிப்பு, தனிநபருக்கான நில இருப்பு மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் இந்தியா குறிப்பிடத்தக்க சவால்களை இந்தியா எதிர்கொள்கிறது. இந்தியர்களாகிய நாம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் போதிய கவனம் செலுத்தவில்லை. இது நம் நாட்டிற்கு மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்துகிறது. மக்கள் தொகை அதிகரிப்பால் இங்கே ஒவ்வொரு நபருக்கும் இருக்கும் நிலமும் மிக குறைவாக இருக்கிறது. அமெரிக்கா, பிரேசில் அவ்வளவு ஏன் சீனாவில் கூட தனிநபர் நில விகிதம் அதிகமாகவே இருக்கிறது என்றார்.